وعلى أصحابه أجمعين أما بعد. ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்திலே வணக்கம் சம்பந்தமான பகுதியிலே இருக்கிறோம். கடந்த வகுப்புல என்ன பார்த்தோம்? பார்த்துட்டு அதுக்கு அடுத்த கட்டம் என்ன? தொழுகையுடைய தொழுகை நிபந்தனைகள் என்ன படிச்சோம்? முதலாவதாக என்ன சொன்னோம்? தொழுகைக்குரிய நேரம் நுழைய வேண்டும். இரண்டாவதாக ஔரத் மறைக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக அசுத்தத்தை விட்டும் சுத்தமாக இருக்க வேண்டும். என்னென்ன சுத்தமாக இருக்கணும்? அசுத்தத்தை விட்டு என்னென்ன சுத்தமா இருக்கணும்? எத்தனை விஷயம்? எத்தனை விஷயம்? உடல், உடல், உடை, இடம். அடுத்ததாக சொன்னோம் கிப்லாவை முன்னோக்கணும். ஐந்தாவது சொன்னோம் நியத்து வைக்கணும். இது அஞ்சு விஷயத்தை சொன்னோம். அதுக்கு அடுத்த கட்டமா எங்க போனோம்? தொழுகையுடைய ஆ ருக்குன்கள், தொழுகையுடைய ருக்குன்கள். அப்ப தொழுகையுடைய ருக்குன்கள், வாஜிபுகள், சுன்னத்துகள் என்று பல பிரிவுகள் இருக்குது. இது ஏன் ஒவ்வொரு பிரிவாக சொல்லப்படுதுன்னு சொன்னா, இது ருக்குன் என்று தெரிஞ்சால் அதற்குரிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கலாம். வாஜிப் எதுன்னு தெரிஞ்சா அதில் ஏதாவது தவறுகள் நடந்துட்டா என்ன செய்யணுங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். சுன்னத் இதுதான் என்று தெரிஞ்சு கொண்டா அதற்குரிய சட்டத்திட்டங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். அதனாலதான் நமக்கு மார்க்கம், சட்ட வல்லுநர்கள் ருக்குன், வாஜிப், சுன்னத் என்று பிரித்து தந்திருக்கிறார்கள். அப்ப நிபந்தனைகள் தெரியும். கடந்த வகுப்புல ருக்குன்கள் எத்தனை ருக்குன்னு சொன்னோம்? தொழுகையுடைய ருக்குன்கள் பதினாலு. பதினாலுல முதலாவது ருக்குன்னு சொன்னோம் இல்லையா? முதலாவது ருக்குன் என்ன? பரலான தொழுகையில் நிற்பதற்கு சக்தி உள்ளவர்கள் நின்றுதான் தொழ வேண்டும் என்கிற பாதியை படிச்சோம். இன்ஷா அல்லாஹ் ஏனைய ருக்குன்களை இந்த குறுகிய நேரத்திலே முடியுமான அளவுக்கு அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாய் எடுத்துரைப்பதற்கு முயற்சிக்கின்றேன். இரண்டாவது ருக்குன் தக்பீரத்துல் இஹ்ராம். தக்பீரத்துல் இஹ்ராம் முதலாவதாக என்ன சொல்லணும்? கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை சொல்லணும். என்ன செய்யணும்? அல்லாஹ் அக்பர். இந்த அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தைக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லலாமா? வேறு எந்த வார்த்தையும் இதுக்கு ஈடாகாது. இதுக்கு எந்த வார்த்தையும் ஈடாகாது. மூன்றாவது ருக்குன் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். என்ன என்ன ஓதணும்? சூரத்துல் ஃபாத்திஹா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். யார் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ அவருக்கு என்ன இல்லை?
தொழுகை கிடையாது. சூரத்து ஃபாத்திஹா ஓதாட்டி என்ன இல்லை, தொழுகை என்பது கிடையாது. நான்காவது ருக்குன், ஒவ்வொரு ரக்காத்திலும் ருக்கு செய்யணும். ஒவ்வொரு ரக்காத்திலும் ருக்கு செய்யணும். முதலாவது ரக்காத், ரெண்டாவது ரக்காத், மூணாவது ரக்காத்துல ருக்கு செஞ்சிட்டாரு. நாலாவது ரக்காத்துல ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி அப்படியே தக்பீர்ல இந்த சுஜூதுக்கு போகலுமா? இயலாது. என்ன செய்யணும்? ஒவ்வொரு ரக்காத்திலும் என்ன செய்யணும்? ருக்கு செய்யணும். அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ர்கஉ வஸ்ஜுது, இறை விசுவாசிகளே அல்லாஹ்வுக்கு என்ன குனிந்து ருக்கு செய்யுங்கள், சுஜூதம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான். ஐந்தாவதும் ஆறாவது ருக்குனும் என்னன்னு சொன்னா, அந்த ருக்குவில இருந்து எழும்போணும். ருக்குவில இருந்து எழும்புறது உண்டு, எழும்பி நிலையில ஐத்திதால் இருக்கிறது ரெண்டு. ருக்குவில இருந்து எழும்போனும், எழும்பி என்ன செய்யணும்? ஐத்திதால நிக்கணும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தான் என்ன செய்திருக்கிறார்கள்? தொழுது இருக்கிறார்கள். அதாவது ருக்குவிலிருந்து எழும்பி அமைதியாக அந்த நிலையில நிற்பார்கள். அதாவது தொழுகையில் தரக்குறைவு செய்த ஒரு மனிதனை பார்த்து நபி அவர்கள் அழைத்து சொன்னார்கள், சும்மர்ஃபா, ருக்குவிலிருந்து என்ன செய், எழும்புவீராக, ஹத்தா தஅததில காயிமா, எழும்பி என்ன செய்யணும், நிலையில அப்படியே நேரா நிக்கிற அளவுக்கு என்ன இருக்கணும் என்று சொல்லி அந்த தோழருக்கு நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஏழாவது ருக்குன், ஏழு உறுப்புகளின் மீது சஜிதா செய்தல். ஏழு உறுப்புகளின் மீது சஜிதா செய்தல். நபி அவர்கள் கூறுகிறார்கள், உமிர்து அன் அஸ்ஜுத அலா சப்அத்தி அஅதும், ஏழு உறுப்புகளின் மீது சுஜூது செய்யுமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று சொல்லிட்டு ஏழு விஷயத்தையும் சொல்றாங்க. அதுல முதலாவது என்ன? நெற்றியுடன் சேர்த்து மூக்கு, இரண்டு மணிக்கட்டுகள், இரண்டு முட்டங்கால்கள், இரண்டு பாதங்களின் ஓரங்கள். எத்தனை விஷயம்? நெற்றியுடன் மூக்கு, இரண்டு மணிக்கட்டுகள், இரண்டு முட்டங்கால்கள், இரண்டு பாதங்களின் ஓரங்கள், ஏழு. நெற்றியையும் மூக்கையும் பிரிச்சா எட்டு. ஆனா ஹதீஸ்ல வருது ஏழு உறுப்புகள். இந்த ஏழு உறுப்புகள் முழுமை பெறும் போதுதான் சஜூத் சுஜூத் என்ன செய்யும்? முழுமை பெறும். எட்டாவது ருக்குன் சுஜூதிலிருந்து எழும்போடும். சுஜூதிலிருந்து என்ன செய்யணும்? எழும்போடும். அடுத்ததாக இரண்டாவது சஜதாவுக்கும் இடையில இருக்கணும். சுஜூதுல இருந்து எழும்பி அப்படியே டிரெக்டா மேலுக்கு போறதால என்ன செய்யணும்? நடு இருப்பு இருக்கணும். ஒன்பதாவது ருக்குன், எல்லா ருக்குன்களிலும் அமைதி பேணுதல். உதாரணமா சுஜூதுக்கு போனா அங்க அமைதி காக்கணும், ருக்குவுக்கு போனா அமைதி காக்கணும், நிலைக்கு வந்தா அமைதி காக்கணும். ஒவ்வொரு ருக்குன்ல என்ன செய்யணும்? அமைதி காக்கணும். அதாவது ஒரு சாதாரண அமைதியான நிலையில நம்முடைய உடல் உறுப்புகள் ஆடாமல் அசையாமல் என்ன செய்யணும்?
அமைதியாக இருக்கக்கூடிய நிலை நிலையில் இருக்க வேண்டும். அந்த தொழுகையிலே தரக்குறைவு செய்த அந்த மனிதரை கூப்பிட்டு நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஹத்தா தத்தும இன்ன, ருக்குவிலிருந்து எழும்பி என்ன செய்யணும்? அமைதி பெறும் வரை நீ என்ன அமைதி காப்பாயாக என்று அவர்களுக்கு நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். பதினோரா பத்தாவது பதினோராவது ருக்குன் கடைசி அத்தஹியாத் ஓதுதல். அப்ப கடைசி அத்தஹியாத்துன்னா என்ன செய்து? முதலாவது அத்தஹியாத் ருக்குன் இல்லைங்கிறது நமக்கு என்ன செய்யும்? புரியுது, அப்படித்தானே? பத்தாவது பதினோராவது ருக்குன் கடைசி அத்தஹியாத்து ஓதுதல், அதற்காக என்ன செய்யணும்? இருக்கணும். இருக்காம ஓதலுமா? இயலாது. அப்ப அத்தஹியாத் ஓதுறது ஒரு ருக்குன், ஓதுறதுக்காக இருக்கிறது இன்னும் ஒரு ருக்குன். பன்னிரெண்டாவது ருக்குன் கடைசி அத்தஹியாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுதல். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்றாலும் போதும். ஆனால் முழுமையான ஸலவாத், ஸலவாத்தை இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த முழுமையான ஸலவாத்தை ஓத வேண்டும். பதிமூன்றாவது ருக்குன், இப்ப நாம உட சொன்னதானே சூரத்து ஃபாத்திஹா ஓதணும், ருக்கு செய்யணும், சுஜூத், இந்த ஓர்டர் இருக்குது இல்லையா? இந்த ஒழுங்குமுறை பேணி நடக்க வேண்டும். இந்த ஒழுங்குமுறையில் யாருக்கும் மாற்றம் செய்வதற்கு என்ன இல்லை, உரிமை கிடையாது. எனவே நபி அவர்கள் கூறினார்கள், சல்லு சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார். அப்ப ஒவ்வொரு ருக்குங்களையும் ஓர்டர் படி செய்யணும். பதினாலாவது ருக்குன் கடைசியில சலாம் சொல்லணும். கடைசியில என்ன சொல்லணும்? சலாம் சொல்லணும். இது பதினாலு விடயங்களும் என்ன ருக்குன்கள். இதில் ஏதாவது ஒன்று விடுபட்டால் என்ன, தொழுகை திருப்பி வரணும், ரிவர்ஸ். சுஜூதை விட்டா என்ன செய்யணும்? ரெண்டு சுஜூத் செய்ய வேண்டிய இடத்துல ஒரு ஆள் ஒரு சுஜூத் செஞ்சா என்ன செய்யணும்? ரிவர்ஸ் வரணும். நிலையிலிருந்து ருக்கு செய்யாம ஒரு ஆள் சுஜூதுக்கு போயிட்டா என்ன செய்யணும்? ஏத்திதாலுக்கு வரணும். இவ்வாறான நிகழ்வுகள் நடந்தா எப்ப வரலாம் எப்ப வரக்கூடாதுங்கிற சம்பந்தமா நான் புற படிப்போம். இப்ப ருக்குன் பதினாலையும் சுருக்கமா தெரிஞ்சுக்கணும். முதலாவது என்ன? முதலாவது என்ன? சக்தி உள்ளவர்கள் நின்றுதான் தொழ வேண்டும். இரண்டாவது தக்பீரத்து தஹ்ரீம், அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல வேண்டும். மூன்றாவது சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். நான்காவது ஒவ்வொரு ரக்காத்திலும் ருக்கு செய்ய வேண்டும். ஐந்தாவதும் ஆறாவதும் ருக்குவிலிருந்து எழும்ப வேண்டும், எழும்பி நிலையில் இருக்க வேண்டும். ஏலாவது ஏழு உறுப்புகளின் மீது சஜிதா செய்ய வேண்டும். எட்டாவது சுஜூதுல இருக்கிறோம். எட்டாவது என்ன? சுஜூதுல இருந்து எழும்பி இரண்டு சஜிதாவுக்கும் இடையில் அமர வேண்டும். ஒன்பதாவது எல்லா ருக்கூன்களிலும் அமைதி காக்க வேண்டும். அமைதி என்று சொன்னா இந்த உடல் உறுப்புகள் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறும்போது உசும்புது இல்லையா? அந்த உசும்புதல் என்கிறது நின்று அமைதி காக்கணும்.
அமைதி காக்கணும். அதுல ஓதுற திக்ர்கள் பாடம் வரும்போது நமக்கு புரியும். அப்ப ஏன் அந்த திக்ரில சொல்ல கற்று தந்திருக்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் சுஜூத் இருக்கும்போது அந்த திக்ரில சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும்? அமைதி காக்கப்படும். இஅ்திதாலுக்கு வந்துட்டாருன்னா அந்த துவா ஓதினா என்ன செய்யப்படும்? அமைதி காக்கப்படும். இதுக்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற முறைகளை கற்றுத் தந்திருக்கிறாங்க. பத்தாவதும் பதினோராவதும் கடைசி அத்தஹியாத் ஓதுதல், அதற்காக அதற்காக இருத்தல். பன்னிரெண்டாவது கடைசி அத்தஹியாத்தில் நபியின் மீது சலவாத்து சொல்லுதல். பதிமூன்றாவது ஒவ்வொரு ருக்குன்களையும் ஆர்டர் படி செய்யணும். பன்னி பதினாலாவது சலாம் சொல்லுதல். இது பதினாலு என்ன ருக்குன்கள். இதுல ஏதாவது ஒன்றை விடையிலுமா யாருக்கும்? எல்லாம் செஞ்சு பதிமூணு நாளா சலாம் சொல்லாம எழுப்பிட்டு போயிட்டார். அத்தஹியாத்து ஃபுல்லா ஓதி நிறைய துவாக்கள் எல்லாம் ஓதிட்டு சும்மா எழுப்பிட்டு போறாரு. என்ன விளக்கம்? தொழுகை கூடுமா? தொழுகையில என்டர் ஆகுறது தான் என்ன? அல்லாஹ் அக்பர் என்று சொல்றது என்ன? தொழுகையில என்டர் ஆகுறாரு. அதான் தக்பீரத்து தஹ்ரீம், அதாவது ஹராம் ஆக்குறதுன்னு சொல்றது. அத தொழுகையில போனா அது பிறகு சாப்பிடுறது, பேசுறது, குடிக்கிறது, திருப்பி பார்க்கறது எல்லாம் ஹராம். எப்ப ஹலால் ஆகும்? சலாம். அப்ப அதாவது ஹராம் ஆக்குறது தக்பீர், ஹலால் ஆக்குறது என்ன? சலாம் கொடுக்கும். அப்ப எல்லாம் முடிச்சுட்டு சலாம் கொடுக்க வெளிவிட்டு போகலுமா? இயலாது. சலாம் கொடுத்தா தான் தொழுகை முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக தொழுகையுடைய வாஜிப்கள் நான் சுருக்கமாக நான் சொல்லிக் கொள்றேன். ஏன்னா இந்த ருக்குனும் வாஜிபும் சுன்னத்தும் கிட்ட கிட்ட தெரிஞ்சாதான் இது விடுபட்டா என்னங்கிற தெரியுமேங்கிறதுனால சுருக்கமா நான் சொல்றேன். வாஜிப் வந்து முதலாவது தக்பீரத்து தஹரீம் தவிர்த்த ஏனைய திக்ர்கள். உதாரணமா அல்லாஹ் அக்பர் ஃபர்ஸ்டுக்கு சொல்றது என்ன? வாஜிப். அது அல்லாம ருக்கு போவோம், ருக்குல இருந்து எழும்புவோம், சுஜூது, இந்த திக்ர் எல்லாம் என்ன? ஆஹ் வாஜிப். என்ன வாஜிப்? அது விடுபட்டால் என்ன செய்யும்? தொழுக கூடாது என்ற நிலைக்கு வராது. ரைட். இரண்டாவதாக ருக்குவில் வந்து சுபஹான ரப்பியல் அதீம் என்று சொல்றது. இரண்டாவது என்ன? சுபஹான ரப்பியல் அதீம் என்று சொல்வது. ஒரு முறை சொல்றது கட்டாயம் வாஜிப். ஆனா ஒன்றை கடந்து ரெண்டு மூணு சொல்றது சுன்னா. மூன்றாவதாக சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லும் போது எப்ப ருக்குல எழும்பும் போது யாரு சொல்லணும்? இமாமும் சொல்லணும், தனியா தொழுகிறவரும் சொல்லணும். மாமும் சொல்லணுமா? இல்ல. சமி அல்லாஹு லிமன் ஹமீதா யார் சொல்லணும்? இமாமும் சொல்லுவாரு, தனிமையில தொழுகிறவரும் சொல்லுவாரு. நாலாவது வாஜிப், அப்படி இர்திதாலுக்கு வந்தது பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்த் யாரு சொல்லணும்? இமாமும் சொல்லுவாரு, மாமூமும் சொல்லுவாரு, தனிய தொழுகிறவரும் என்ன செய்வாரு? சொல்லுவார். ரைட். ஐந்தாவது சுஜூதில் சுபஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லுவது. ஒரு முறை சொல்வது கட்டாயம், மூன்று விடுத்தங்கள் சொல்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஆறாவது இரண்டு சஜதாக்களுக்கு இடையில் என்ன சொல்லணும்?
ரப்பிக்ஃபிர்லி என்று ஒரு முறை சொல்றது, மூன்று வரை சொல்வது சுன்னாவாக இருக்கிறது. ஏழாவது வாஜிப் முதலாவது அத்தஹியாத் ஓதுறது. முதலாவது அத்தஹியாத், முதலாவது அத்தஹியாத் என்னது? முதலாவது அத்தஹியாத்துன்னா என்ன? இல்ல இல்ல அத்தஹியாத் ஓகே. இரண்டு முதலாவது தஷஹுத்னா என்ன? அவர் ரெண்டு தஷஹுத் இருக்குதா? முதலாவது தஷஹுத் ருக்குன்ல சொன்னா கடைசி தஷஹுத் இல்லையா? அப்ப முதலாவது தஷஹுத் என்ன?
ஃபர்ஸ்ட் ரெண்டாவது
மூன்று ரக்காத்துகள் நான்கு ரக்காத்துகள்ல தொழுகையில முதலாவதாக ஓதக்கூடிய அத்தஹியா. உதாரணம் மூன்று ரக்காத்தா இருந்தா ரெண்டாவது ரக்காத்துல ஓதுற அத்தஹியா, நாலு ரக்காத்தா இருந்தா ரெண்டாவது ரக்காத்துல ஓதுறது, ரெண்டு ரக்காத்து தொழுகையில ஓதுற அது வந்து தஷஹுத் முதலாவதா கடைசியா? அது கடைசி. ஓகே, ஏன்னா இது முதலாவது கடைசிங்கிறது தெரிஞ்சாதான் அந்த இருப்புக்கள் நமக்கு புரியும். எட்டாவதாக முதலாவது அத்தஹியாத்துக்காக உட்கார்றது, முதலாவது அத்தஹியாத்துக்காக உட்கார்றது. இதில் ஒன்று ஏதாவது விடுபட்டா சஜதா சஹு செய்வதனூடாக என்ன செய்யலாம்? நிவர்த்தி செய்யலாம். அது விடுபட்டால் எப்ப திரும்பி வந்து ஓதலாம், எப்ப திரும்பி வரக்கூடாதுங்கிறது நாம அந்த தொழுகையில் விடக்கூடிய தவறுகள் என்ற பகுதியில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததா சுன்னத். இந்த சுன்னத்தான விஷயங்களையும் நான் மேலோட்டமா சொல்லிக்கொள்றேன், அப்ப உங்களுக்கு புரியும். ரைட். தொழுகையோட சுன்னத்தான விஷயம் ரெண்டு பகுதி. ஒன்று சொல் சார்ந்த சுன்னத், செயல் சார்ந்த சுன்னத். சொல் சார்ந்த சுன்னத்தை பொறுத்தவரையிலே தக்பீர் கட்டின உடனே என்ன சொல்லுவோம்? தனா என்று சொல்லுவோம். அல்லது நீங்க என்ன உதவிங்க? சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்தி வ தபாரக ஸ்முக் வ தஆலா ஜத்துக் வலா இலாஹ கைருக். ஹதீஸ்ல வரக்கூடிய வேற திக்ர்கள் ஓதினா கூட எல்லாம் அனுமதி. முதலாவது ஓதுறது. ரெண்டாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் முந்தி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்வது. அதற்கடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும் முந்தி பிஸ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்வது. அடுத்ததாக ருக்குவில் சுஜூதில் முதலாவது சொல்றது வாஜிப், சுப்ஹான் ரப்பியல் அதீம், சுப்ஹான் ரப்பியல். அதுக்கு பிறகு வாரதெல்லாம் என்ன? சுன்னத். ஒன்று கட்டாயமா சொல்லணும், ரெண்டாவது மூணாவது சொல்றது என்ன? சுன்னத். அதே போல ஆஹ் நடு இருப்புல வந்து ரப்பி ஃபிர்லி ஒரு முறை சொல்றது, அதுக்கு மேற்பட்ட முறையில சொல்றது என்ன? சுன்னா. ஆறாவதாக ரப்பனா லக்கல் ஹம்து சொல்லிட்டு நாம வேற என்ன துவா இருக்குது? நிறைய துவாக்கள் இருக்கு. உதாரணமா மில் அஸ்-சமாவாதி வமில் அல் அர்தி வமில் அமா பைனஹுமா வமில் அமா ஷிஅத மின் ஷைஇன் பஅத். இத ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அது சுன்னத்துக்கு பின்னால சொல்லணும். இது வந்து சுன்னத்தான விஷயங்களா இருக்குது. அதே போல சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால இன்னும் ஒரு சூரா ஓதுறது, அது என்ன? சுன்னா. உதாரணமா சூரத் ஃபாத்திஹா ஓதிட்டு உதாரணமா நம்ம என்ன செய்வோம்? தவாஃப்ல குல்யாயுல் காஃபிர்னு ஓதுவோம் முதலாவது ரக்காத். ரெண்டாவது ரக்காத்துல அப்ப ரெண்டாவது சூரா ஓதுறது என்ன? சுன்னாவாக இருக்குது. அதே போல எட்டாவது இது சுன்னா, அத்தஹியாத்துக்கு பிறகு நாலு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு போடுறது. அல்லாஹும்மை அத்தஹியாத்து முழுமையா ஓதணும், சலவாத்தும் சொல்லணும். அதுக்கு பிறகு அல்லாஹும்மை இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வமின் அதாபில் கபர் வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஃபித்னத்தில் மஸீஹி தஜ்ஜால். இந்த நாலு விஷயத்தை வந்து சில அறிஞர்கள் வந்து சில சஹாபாக்கள் தாபீன்கள் ஒரு சூரத்துல் ஃபாத்திஹாவை படிச்சு கொடுக்குற மாதிரி படிச்சு கொடுப்பாங்களாம். இந்த நாலு விஷயம் அதை சொன்ன என்ன, நரக வேதனையை விட்டும், மன்னரை வேதனையை விட்டும், வாழ்வு மரணத்துடைய ஃபித்னாவை விட்டும், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் கோர இந்த துவா சுன்னாவா இருக்கு. இது சொல் சார்ந்த சுன்னாவா செயல் சார்ந்த சுன்னாவா? ஆஹ் சொல் சார்ந்த சுன்னா, அதாவது வார்த்தைகளால் நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய. அடுத்தது இன்னும் ஏழு சுன்னாக்கள் சுருக்கமா சொல்லிட்டு போறேன். செயல் சார்ந்த சுன்னாக்கள். இது வந்து முதலாவதாக நாலு இடங்கள்ல கையை உயர்த்தணும். முதலாவது தக்பீரத்து தஹ்ரீம், அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது என்ன செய்யணும்? கட்டணும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ருக்குவுக்கு போகும்போதும் என்ன செய்யணும்? கையை உயர்த்தணும். ருக்குவில இருந்து எழும்பும் போது உயர்த்தணும். அப்ப கிளியர். முதலாவது தக்பீர்ல கையை உயர்த்தணும், ருக்குவுக்கு போகும்போது கையை உயர்த்தணும், ருக்குவில இருந்து எழும்பும் போது கை உயர்த்தணும். நாலாவது ரெண்டாவது ரக்காத்துல அத்தஹியா போயிட்டு மூணாவது ரக்காத்துக்கு எழும்புவோம் இல்லையா, அந்த நேரத்துல என்ன செய்யணும்? கை உயர்த்தணும். இது முதலாவது. ரெண்டாவது தக்பீர் கட்டும் போதோ வலது கையை இடது கையின் மீது நெஞ்சின் மீது வைத்து கட்ட வேண்டும். இது வந்து ருக்குல நிலையில இருக்கும் போதும் கட்டணும், ருக்குவில இருந்து எழும்பியும் கட்டணும். அது வந்து கையை விட்டு இருக்கலாம் கட்டலாம்ங்கிறதுக்கு சம்பந்தமாக அறிஞர்களிடத்துல ரெண்டு கருத்து இருக்குது. அது ஓகே. மூன்றாவதாக சுஜூது செய்யும் போது எங்க பார்க்கணும்? நிலத்தை பார்க்கணும். அடுத்ததாக சுஜூது செய்யும் போது நமது இந்த கைகள் வந்து விரிஞ்ச மாதிரி இருக்கணும், சும்மா ஒட்டின மாதிரி இருக்கக்கூடாது. கைகள் கொஞ்சம் இந்த என்ன சொல்ற விழாப்பாதியா, இந்த விழாப்பாதியை விட்டு கொஞ்சம் விரிந்து இருக்க வேண்டும். அதே போல சுஜூது செய்யும் போது நமது தொடை பகுதியும் வயிறும் என்ன செய்யப்படாது, ஒட்டி கொண்டிருக்க கூடாது, அதுவும் விரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஆஹ் முதலாவது அத்தஹியாத், அதாவது மூன்று மூணாவது ரக்காத் நாலாவது ரக்காத்துகள்ல வந்து முதலாவது தஷஹுத் ஓதுவோம் இல்லையா, அந்த அத்தஹியாத்திலையும் ஏனைய எல்லா இருப்புகளையும் இஃப்திராஷ் என்ற இருப்புல இருக்கணும். அதுக்கு பேர் இஃப்திராஷ். இஃப்திராஷ் என்று சொன்னா நமது இடது கால்களை கீழ்ப்புறமாக வைத்து வலது காலை என்ன செய்யணும், நட்டி வைக்க வேண்டும். இது இஃப்திராஷ் என்று சொல்லப்படும். இது வந்து கடைசி அத்தஹியாத்தில் இருக்கும்போது என்ன செய்வோம், நமது இடது காலை என்ன உள்புறமாக போட்டு நமது இடது பக்க பின்புறம் என்ன செய்வோம், அப்படியே நிலத்துல உட்கார்ந்திருக்கும். ஆஹ் வலது கால் நடப்பட்டு இருக்கும்.
கடைசி அத்தஹியாத், கடைசி அத்தஹியாத்துல எப்படி இருக்கணும்? இதுக்கு சொல்ற தவறு, இதுக்கு சொல்ற இஃப்திராஷ் என்று சொன்னா ரெண்டா முதலாவது தஷஹுதிலையும் ஏனைய எல்லா இருப்புகளும் இருக்கிறது. நமது இடது காலை உள்புறமாக வைத்து அதிலே அமர்ந்து வலது காலை நட்டி கொள்வது, இது வந்து இஃப்திராஷ். கடைசி அத்தஹியாத்தில் இருக்கும் போது நமது இடது காலை உட்புறமாக வைத்து நமது இடது பின்புறம் நிலத்தில் என்ன செய்யணும் இருக்கணும், வலது கால் நட்டப்பட்டு, இதுக்கு தவறுக்கு என்று சொல்லப்படும். எனவே சுன்னத் தெரியும், வாஜிப் தெரியும், ருக்குன் தெரியும். ருக்குனை விட்டால் தொழுகை என்ன செய்யாது, கூடாது. வாஜிபை விட்டால் சஜதா சஹு செய்வதனூடாக நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு சுண்ணாவை விட்டால் தொழுகைக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எனவே எது அர்கான், எது வாஜிப், எது சுன்னா என்பதை தெரிந்து முழுமையாக நிறைவேற்றுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.